ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, இன்று இரவு தூங்கும் முன் இந்த மந்திரத்தை 6 முறை சொல். நாளை மாதப்பிறப்பில் நல்ல திருப்பம் கிடைக்கும். உனது துன்பங்கள் மறையப் போகிறது. நாளை மாதப்பிறப்பில் தை 1ஆம் தேதி நல்லதொரு பொங்கல் தினத்தன்று நிச்சயமாக உனக்கு நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். கர்ம பலன்களிலிருந்து விடுபடப் போகிறாய். அனைத்துமே நல்லபடியாக மாறப்போகிறது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே. எவரையும் கண்டு அஞ்சாமல் செயல்படு. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நீ நீயாக இரு. வேண்டியது அனைத்தும் தருவதற்கு நான் இருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வைத்து முயற்சி செய். மனம் தளராதே. உனக்காக உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உன்னை அனைத்திலிருந்தும் பாதுகாத்து உன்னை வீழ்த்த நினைத்தவர் மத்தியில் உன்னை காத்து வியக்கும்படி செய்வேன். முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லும் என் செல்ல பிள்ளையை மகிழ்ச்சியாகத்தான் வைத்திருப்பேன். கவலைப்படாதே. இனி ஒருபோதும் அழக்கூடாது என் செல்லமே, பயப்படக்கூடாது. போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு உனக்கு நல்லதொரு நிகழ்வினை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். முருகா என்று நீ சரணாகதி என்னை அடைந்ததால் நான் பாதுகாத்துக் கொள்வேன். பொறுமையாக இரு. என் செல்லமே, சில இடங்களில் உண்மையாக இருந்தால் பிரச்சனை வரும் என்று அஞ்சுகிறீரா? பயப்படுகிறாயா? நீ நினைப்பது போல அது ஒன்றும் பெரிய விஷயமில்லை. ஆனால் இந்த உலகத்தில் உண்மையாக நிஜமாக இருப்பவர்களுக்கு பல சோதனைகள் வரத்தான் செய்யும். வரலாற்று காலம் தொடங்கி இப்பொழுது வரை நல்லதுக்கே காலம் இல்லை என்று புலம்புபவர்கள்தான் இந்த பிரபஞ்சத்தில் அதிகமாக இருக்கிறார்கள். உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் நாம் தினந்தோறும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறோம். பல வேளைகளில் நேர்மையாக நடந்து கொள்வதே இல்லை. பல நேரங்களில் நமக்கு என்று தனி நீதியே வகுத்து கொள்கிறோம். நம்மை சுற்றியுள்ள நண்பர்களிடமும் மனிதர்களிடம் சின்ன சின்ன பொய் சொல்வோம். ஏன் இப்படி பொய் பேசுகிறோம் என பலர் நம்மை நாமே கேட்டுக்கொள்வதுண்டு. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் பலதரப்பட்ட மனிதர்களிடம் வெவ்வேறு விஷயங்களை மாற்றி பேச நேரிடும். நம்மை பற்றி அவர் தவறாக நினைத்துவிடக்கூடாது என்பதுதான் காரணமாக இருக்கும். நீ பணிபுரியும் இடத்திலோ உயர் அதிகாரிகளை சமாளிக்க வீட்டில் உள்ள பெற்றோருக்கு நம்பிக்கை ஏற்படுத்த, நெருக்கமானவர்கள் நம்மை நினைத்து பயப்படாமல் இருக்க, அவர்கள் நம்மை நினைத்து கவலைப்படக்கூடாது என்பதற்காக இப்படி பல காரணங்கள் நீண்டு கொண்டே செல்கிறது. உண்மையை சொல்லும்போது எதிராளிக்கும் நம் மீது தவறான எண்ணம் ஏற்படுவதில்லை. உண்மைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. எப்பொழுதும் உண்மைதான் ஜெயிக்கும். உண்மையை சொல்லும் பட்சத்தில் நீ யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அவர்கள் நம் மீது வைக்கும் நம்பிக்கையும் உயர்ந்து நிற்கும். அந்த இடத்தில் நம் மதிப்பையும் உயர்த்துகிறது. உண்மையை மட்டும் பேசி வரும்போது நம்முடைய தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் அந்த இடத்தில். அதனால் இனி தயக்கம் ஏது? இன்று உறக்கச் சொல்லு உண்மையை, கவலைப்படாதே என் செல்லமே. நானும் நீயும் வேறல்ல, நானும் நீயும் வேறு அல்ல. கர்மங்களை கடைபிடிக்கும் விஷயத்தில் தர்க்கம் செய்ய வேண்டாம். ஜீவராசிகளுக்கு நன்மை உண்டாக்கவே கர்மங்களை நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. யாருக்கு எது நலமோ அது முன்பாகவே தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நல்ல கர்மங்களை அனுசரிப்பதன் மூலம் கர்மா நிச்சயமாக கரைந்து போகிறது. வேதங்களாகட்டும் சாத்திரங்களாகட்டும் அதிகமாக எதை பற்றி விவரமாக கூறியுள்ளதோ அவை நன்மை அளிப்பவையே என்பதை மறக்க வேண்டாம். என் செல்லமே, யாராவது உனக்கு தீமை செய்தால் அவர்களை அதற்கு நீ உடனடியாக பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று மனதாரக்கூட நினைக்க வேண்டாம். எல்லோருக்கும் ஏதேனும் உதவி செய்ய இயலுமானால் பிறருக்கு அந்த நன்மைகளை செய் போதும். விதியும் ஆசைகளும் தான் இக்கட்டான சூழ்நிலையில் நீ எடுத்த முடிவுகள் தான் இந்த நிலைக்கு இழுத்துச் சென்று விட்டன. கவலை வேண்டாம், எல்லாம் முடிவு வரும் காலம் நிச்சயமாக வந்துவிட்டது. நம்பிக்கையோடு செயல்படு. என் செல்லமே, உனக்கு உள்ள ஒரு பயம் என்ன தெரியுமா? எப்போது என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு இருக்கும் வரை நிச்சயமாக உன்னால் நிதானமாக எந்த செயலிலும் முழுமையாக செயல்பட முடியாது. இதை நான் அடித்துச் சொல்வேன். முதலில் உன் மனதை ஒருநிலைப்படுத்து. கண்ணை மூடிக்கொள், மனதை ஒருநிலைப்படுத்து. முருகா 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 என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீ அவர்களை பற்றியே யோசித்து மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல்வதில் சற்று சுணக்கம் அடைந்து விடுகிறாய். அப்படிப்பட்டவர்களிடம் நீ சற்று விலகியே இருப்பது உனக்கு நல்லது. அவர்களுக்கு தீமை செய் என்று நான் சொல்லவில்லை. அவர்களே உன் தேவை அறிந்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் நீ அவர்களுக்கு உதவி செய்.
மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் நல்லதொரு விதமாக மாறும். நிம்மதியாக நான் சொல்லும் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே கண்ணுறங்கு. நீ எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கையை நிச்சயமாக நாளை தை திருநாளில் நிச்சயமாக பெறுவாய் என் செல்லமே. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கும் ஜெயிப்பதற்கும் தான் இருக்கிறது. வாழ்க்கை ஒரு நல்ல விஷயத்தை செய்ய நினைத்தால் பல எதிர்மறை எண்ணங்கள் எந்த ரூபத்திலும் வரலாம். அதை தாண்டினால்தான் வெற்றியாளராக ஜொலிக்க முடியும், மிளிர முடியும். வாழ்க்கையில் தினமும் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ள முயற்சி செய். நேரத்தை விரயம் செய்யும் எதையும் அனுமதிக்காதே. நேரத்தில் உறங்கி நேரத்தில் எழுந்திரு. பிரம்ம முகூர்த்தத்தில் நீ எதை நினைத்து வேண்டிக் கொள்கிறாயோ அது நிச்சயமாக பலிக்கும். ஆம் செல்லமே, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தவுடன் இன்றைய பொழுது நல்ல பொழுதாக போக வேண்டும், எனக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும், கைகால் சுகத்தோடு நிம்மதியாக இருக்க வேண்டும், தங்கு தடையின்றி நான் செய்யும் வேலைகளில் பணிகளில் தடையில்லாமல் வெற்றி பெற வேண்டும் என்று காலை எழுந்தவுடன் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரு. அதுதான் நல்லது. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எதை சொல்லி வேண்டிக் கொள்கிறாயோ அது நிச்சயமாக பலிக்கும். பிரம்ம முகூர்த்தத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு என் செல்லமே. சிலர் எந்த விஷயத்தை எடுத்தாலும் இது நடக்காது, சரிவராது என எதிர்மறையாகவே பேசுவார்கள். அவர்களுடன் நீ பழகினாலும் அதே எண்ணம்தான் உனக்கும் வரும். ஆகவே உன்னால் முடியும், தன்னம்பிக்கையுடன் போராடு. சரி. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி என்று இந்த மந்திரத்தை நீ 11 முறை சொல். நிச்சயமாக கண்ணு நல்லதொரு தூக்கத்தோடு நாளை பொழுது உனக்கான பொழுதாக விடியும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.